ஆமா.
அடுத்தபடியாக இந்த நீதி என்னும் செங்கோலை தளத்திலே தாங்கி சிம்மாதனத்திலே அமர்ந்து நெறி அறநெறி தவறாமல் அரசாட்சி செய்யக்கூடியவன் நான்.
ஆ ஆ ஆமா.
என்னுடைய மனதிலே ஒரு கருத்து விந்தையாக இருக்கிறது.
ஆ
அந்த கருத்தினுடைய உள்கருத்து நோக்கம் என்னவென்றால்,
ஆ
என் மகனுக்கென்றே பெற்றெடுத்த பிள்ளை ஐவர் ராஜாக்களுக்காக பாஞ்சாலி, அந்த ஐவர் ராஜாக்களும் அரைக்கு மாளிகையில் துரியோதனாகப்பட்ட இரவோடு இரவாக தீ வைத்து கொளுத்தி கொன்று விட்டாராம்.
ஆ ஓஹோ. ஆ
ஐவர் ராஜாக்களும் தாய் குந்தமாதேவியோடு இறந்து விட்டார்களாம்.
ஆ ஓஹோ.
அவர்கள் இருக்கின்றார்களா அல்லது உலக மக்கள் பேசுவதைப் போல் அவர்கள் இறந்து விட்டார்களா என்பதை உங்கள் பஞ்சாங்கத்தை பார்த்து என்ன நடந்திருக்கிறது, தீவினைகள் நடந்திருக்கிறதா அறிந்து தெரிந்து சொல்ல வேண்டும் ஐயா.
ஆ ஆ ஆ ஆமா. அப்படியா? அப்படியானால் அப்படியே பார்க்கின்றேன். ஆனால் வேண்டாம் ஏண்டா எங்கடா இருக்கிற?
அம்மாவும் கேட்டா நான் என்ன
ஆ அங்க ஆ
ஏண்டா ஓ மன்னருக்கு ஆ பஞ்சாங்கம் பார்க்கணும்.
ஆமா. ஆ பஞ்சாங்கலாம்.
நான் மறந்துட்டு வந்துட்டேன்டா.
ஆ என்னத்த மறந்த?
அந்த என் கண்ணாடி எடுத்துட்டு வாடா போய்.
நீ எங்கடா?
ஏண்டா அந்த பையன் போனான்னு எடுத்துட்டு வந்தானா? எங்கடா எடுத்துட்டு வந்துட்டேன்? எங்கடா எங்கடா கண்ணாடி?
ஏ இருடா இருடா ஐரா கொஞ்ச நேரம் இருடா, அவங்களும் பேசி முடிக்கிறாங்க. ஆ என்ன கேட்ட?
கண்ணாடி எங்கடா? கண்ணாடி கட்டணே.
தா கண்ணாடி.
ஏண்டா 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 மம்மளா சாரபாம சாணம் பண்ணி அடிக்கோ. ஏண்டா இது கண்ணாடி எடுத்துட்டு சொன்னோம். இந்த கண்ணாடி இல்லடா, என் மூக்கு கண்ணாடிடா.
ஆ மூக்கு கண்ணாடியா? ஆ
ஏண்டா என் மூக்கு கண்ணாடிடா, மூக்கு கண்ணாடி.
ஓ மூக்கு கண்ணாடியா? சரி இதா பாரு, இதானா?
ஆமாண்டா. அதே அதே அதே.
சரி இது போட்டா கண்ணு தெரியாதா?
ஏய் ஏய் கண்ணெல்லாம் நல்லா தெரியுமே.
ஆ ஓ போட்டு பாரு.
இவன் முட்டிட்டான்.
ஆ ஓ தொலைவாக்கிறது பக்கம் பார்த்தா பெருசா தெரியுமா?
ஆமா ஆமா.
சரி சரி.
அப்ப எது எதுக்குன்னு நீ
ம்
நாளைக்கு தான் வாங்கி அவங்க வீட்டுக்கு போகும்போது.
அதான் குழி லென்ஸு குவிக்கு லென்ஸு.
ஆமா.
ம் சரி.
பஞ்சாங்கம் பார்க்கணும்.
ஆ
ஆரடம் பார்ப்பேனே. ஐயா நானும் நான் ஆரடம் பார்ப்பேனே.
நாரதம் பார்த்துமே எழுதி நான் சொல்லாமே. நாரதம் பார்த்துமே எழுதி நான் சொல்லாமே. ஐயர் இருந்த செய்தி அன்புடன் செய்துமே.
ராகு ஓடா
குரு பத்து.
விரல ஒண்ணு காணாம போச்சா? ஐரா
ஆனா
என்ன பண்றா?
சாசித்தை கணிசி பார்க்கிறேன்.
போடா ஆக்குங்காட்ட கூவா. எனக்கு பாக்கியா?
உனக்கு சொல்லணே.
எனக்கு கரெக்டா பார்த்து சொன்னியா? எனக்கு பாரு அந்த கிழவி கல்யாணம் இருக்குமா?
ரெண்டோ அவளுக்கு வயசு நாற்பது.
ஏ அதை பத்தி நீயா கவலைப்படுற? எனக்கு இஷ்டம் கட்டிக்கிறவன் நான் தான் கஷ்டப்படணும் இஷ்டப்படுறான்.
நீ கட்டிக்கணும்.
ஆ
அந்த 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 வயதான பொண்ணு உன்னை கட்டிக்காது.
ஏன் கட்டிக்க மாட்டாளா?
கேட்டு பாரு.
ஏன் கட்டிக்க மாட்டேனேவா? ஆ பாரு கட்டிக்கிறான். அவன் என்ன கட்டிக்கிறாளா? நீ பார்த்து சொன்ன.
கட்டிக்க கட்டிக்கிற அப்படியம்மா கேளு.
ஓ கட்டிக்கினா குழந்தை பிறக்காதுன்றியா?
கட்டிக்கிற அப்படியம்மா கேளுன்னு.
கட்டிக்கிறேன்னு.
அம்மா கட்டிக்கிறியோ? கட்டிக்கிறா குழந்தை பிறக்காதே.
ஏ அத நான் தத்து எடுத்துக்கிறேன்டா. நான் வேற தாவை எடுத்துக்கிறோம் இல்ல தத்து எடுத்துக்கிறோம். ஒரு பன்னி குட்டியை வாங்கி வளர்க்குறோம்.
அந்த
ஆ
குழந்தைலாம் கூட ஓய்வு வாங்கிடலாம்னு பாக்குறான் இவன்.
ஓ வயதான பின்னால ஓஏபி பணம் வந்தாங்க. அந்த ஓஏபி பணம் எல்லாம் கவர்மெண்ட் பணம்ன்றாது.
ஓ
அதை சாப்பிட்டு ஆகாது. கொண்டாட்டி இருக்கு, கணவன் இருக்கிறவங்களுக்கு ஓஏபி பணம் வராது. கணவன் இழந்தவங்களுக்கு தான் ஓஏபி பணம் வரும்.
அப்படியா?
ஆமா
அப்ப நான் செத்து போனா ஓய போன வரன்றியா?
வரும்.
பாக்குறோம் உக்காலாவும்.
ஏழு செத்தா வெளியே போன மட்டும் கிடைக்கும் அந்த அம்மாவுக்கு.
ஆ சரி, அது மான அது மான கிடக்குதான்.
சரி போகட்டும்.
ஆ போட்டோம்.
இப்படி பார்க்கிற போது
ஆ
சனி எட்டு, குரு பத்து, ராகு பனிரெண்டு.
ஏன்
ஏய் ஏய் முட்டாதிரோ.
அதுக்குன்னு ரவுண்டா உக்காந்துங்கிறீங்களாடா பேசுறதுக்குன்னு?
ஹலோ
ராகு பனிரெண்டு, சுக்கிரன் ஏழு.
ஆ
ஹே ஹே முட்டாதுரா, சுக்கிரன் ஏழு.
ஆ சுக்கிரன் ஏழா?
ஆமா, இவர் சொல்லுகிறார். சனி எட்டு, குரு பத்து, ராகு ராகு ஏழு, செவ்வாய் ஏண்டா ஏண்டா
ஆ ம் உமால ஓலு சரி சரி விடு விடு. ஏன்னா புலாவுல வந்துருச்சு.
செவ்வாய் செவ்வாய் பனிரெண்டு,
ஆ
சுக்கிரன் ஆறு. இதை கணித்து பார்க்கிற போது ஆண்டவருக்கு அழிவு இல்லை போல் தெரிகிறது.
ஏன்னா என்னன்னா உனக்கு அப்படியாப்பட்ட சிரிப்ப சொல்லிட்டு சரி நாங்களும் கொஞ்ச நேரம் சிரிக்கிறோம்.
ஆனால்
ஐயா சொல்லுங்கள் ஐயா.
அரசே ஐவர் ராஜாக்களும் குந்தி தேவியும் அரக்கு மாளிகையை இறந்து விட்டார் என்று சொல்லுகிறார்கள் என்று.
உலக மக்கள் பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று சொல்லி என் மந்திரி பிரதானியை விட்டு நகர சோதனை மறைமுகமாக சென்று பார்த்து வாரலாம் மந்திரி என்று சொல்லி அனுப்பி வைத்தேன். அப்படி சென்று நாட்டு மக்கள் என்ன பேசிக் கொண்டிருக்கிறார்கள் என்று நான் கேட்கின்ற நேரத்தில் அவன் முன்பாக பேசிக் கொண்டிருந்தார்களாம்.
ஆமா,
அந்த வரத்திலே தெற்க பக்கம் இருந்து வடக்கே ஏறி போகக்கூடியவனும் வடக்கே இருந்து தெற்கே இறங்கி போகக்கூடியவனும் இருவரும் ஒரு இடத்திலே சந்தித்து பேசிக் கொண்டிருந்தார்களாம்.
ஓஹோ,
அஸ்தினாபுரத்திலே அதர்மம் நடந்துவிட்டது. அப்படி நடந்த காரணம் என்னவென்றால் ஐவர் ராஜாக்களையும் துரியோதனாகப்பட்டவன் அரக்கு மாளிகை கட்டி அதிலே உறங்கும் வேளையில் கொல்லி வைத்துக் கொள்ளவே நினைத்தான் பாவி.
ஓஹோ,
தாய் குந்தமாதேவியோடு ஐவரும் இறந்து விட்டார்கள் என்று சொல்லி பேசிக் கொண்டிருந்த வார்த்தையின் மந்திரியாகப்பட்டவன் காதில் கேட்டு என்னிடத்தில் வந்து உரைத்தான். என் உள்ளமாகப்பட்டது எப்படி எப்படியோ நான் மனக்கோட்டை கட்டியிருந்தேன்.
ஓஹோ,
அந்த மனக்கோட்டையாகப்பட்டது மண்கோட்டையாகிவிட்டது.
அதனாலே
அதற்காக மீண்டும் நான் தேறுவதற்கு ஏதாவது ஒரு வழி இருக்கிறதா?
ஓஹோ,
இல்லை நான் துன்பம் படக்கூடியவன் துன்பம் பட்டே இறக்க வேண்டுமா என்பதை உங்களிடத்திலே இருக்கக்கூடிய பஞ்சாங்கத்தை கணித்து சொன்னீர்களே ஆனால்
அதனாலே என்னுடைய பஞ்சாங்கத்திலே இருக்கக்கூடியது அப்படி இல்லையே.
இருக்கிறார்களா இல்லையா என்பதை எனக்கு ஆறுதல் சொல்லுங்கள் ஐயா.
இல்லை அப்படி இல்லை. என்னுடைய பஞ்சாங்கம் சொல்லுகிறது, இந்த பாரே அழிந்தாலும் பஞ்சவருக்கு அழிவே கிடையாது என்று என்னுடைய பஞ்சாங்கத்திலே கணிக்கிறது.
ம். அப்படியானால் நான் என்னதான் செய்ய வேண்டும்? அவர் இருப்பது தெரிய வேண்டுமானா?
அந்த பஞ்சாங்கத்தின் படி பார்த்தால் பஞ்ச பாண்டவர்களும் அம் தாய் குந்தி தேவியும் இங்கோ மறைமுகமாக இருப்பார்கள்.
ஏய் ம் ஏய் அதனால் சரி, ம்
அவர்களுக்கு அழிவே கிடையாது. அதனாலே அவர்கள் இருக்கும் இடம் தெரிய வேண்டுமானால் உங்கள் முதியோர்களை யாராகிலும் அழைத்து அதற்கு என்ன வழி என்பதை கேட்டால் அது தெரியும்.
தெரிய வேண்டுமே ஆனால் அதை தெரிந்து
ஆனால் என்னுடைய அப்படி பாண்டவர்கள் இருந்து விட்டார் என்று சொன்னால் என் பஞ்சாங்கத்தை நான் இன்றோடு படிப்பதே இல்லை.
ஐயா,
இந்த பஞ்சாங்கத்தை நான் படிப்பதில்லை. இந்த பஞ்சாங்கத்தை தீயிலிட்டு கொளுத்து விடுவேன் ஐயா.
எனக்கு எனக்கு தெரியும் ஐயா, உங்களுடைய நிலைமை உயர்ந்த குலத்தை செல்பவர்கள், உயர்ந்த குலத்தை சேர்ந்தவர்கள் ஒருபோதும் பொய் சொல்ல மாட்டார்கள், நீதி இருந்து விழவ மாட்டார்கள், நீதி நேர்மையோடு இருக்கக்கூடியவர்கள். நீங்கள் என்னிடத்திலே அந்த வார்த்தையை மறைத்து சொன்னால் அதனால் உனக்கு கிடைக்கப் போகிற நன்மைதான் என்னவோ, அதனால் நீ மறைத்து பேச மாட்டார்.
அதனாலே உயிருடன் தான் இருக்கிறார்கள்.
அப்படி
அவர்கள் இருக்கும் இடம் ஏதாவது ஒரு ரூபத்திலே உங்கள் மூதாதையை அழைத்து இதற்கு என்ன செய்யலாம், எங்கிருக்கிறார்கள் என்று தெரியவில்லையே என்று கேட்டால் அவர்கள் சொல்லும்படி செய்தால் நிச்சயம் பாண்டவர்கள் நேரில் பார்க்கலாம்.
ஐயா வணக்கம். அதனால் எங்கள் தாத்தாவா விளங்கி வரக்கூடிய வியாச பகவான் இருக்கிறார்.
ஆமா
நேற்று நடந்தது என்ன, இன்று நடக்கக்கூடியது என்ன,
ஆமா, என்னை போல அவரும் நன்மை நன்மை தீமை எல்லாம் தெரிந்தவர், முற்றும் தெரிந்தவர்.
நாளை என்ன நாளை என்ன நடக்க போகிறது என்பதை உணர்ந்து சொல்லக்கூடியவர், முக்காலத்தை அறிந்து தெரிந்து சொல்லக்கூடியவர்.
ஆமா, அதனாலே நான் சொல்வது பொய்யா இருந்தாலும் அவரை அழைத்து கேட்டுப்பாரே.
மிக்க நன்றி ஐயா. ஏய் மந்திரியாரே, உள்ளது உள்ளபடி பஞ்சாங்கத்தை பார்த்து அந்தனர் சொல்லியிருக்கிறார்.
ஆமா, ஏண்டா ஏண்டா என்ன அசிங்கமா பண்ற?
அவருக்காக நம்மால் முடிந்தது. ஏன்னா நம்மிடத்திலே வந்து ஒரு பஞ்சாங்கத்தை பார்த்து சொல்லிவிட்டு வெறுங்கையோடு அனுப்பக்கூடாது.
ஆமா
அவருக்கு தகுந்த சன்மானத்தை கொடுத்து அனுப்பி மீண்டும் நாம் அழைத்தால் தடை இல்லாமல் வர வேண்டும்.
ஆகட்டும்.
ரைட்டுங்க.
இதே ஜெயம் ஜெகநாதன் என்கின்ற பீமன் ஐயா அவர்கள் அளிக்கப்பட்ட முடியாடிய பிறந்தார் நான்காவது கேதுவாகிய கோவிந்தன் அவர்கள் நடிகனாக இருந்து இறைவனடி சேர்ந்திருக்கக்கூடிய இன்னும் கோவிந்தன் அவர் மேல் கொடுக்க கோவிந்தன் அவர்கள் ஆத்மா சாந்தி அடைந்து இறைவனடி சேருமாறு வாழ்த்திக் கொள்வோம்.
இதை எடுத்துட்டு போட்டான். சரி, இந்த அம்மாளுக்கு அம்மாளுக்கு அம்பா எனக்கு சொந்தம் இல்ல.
அவர்களால் அளிக்கப்பட்ட பண நாடக மேடைக்காக இதே ஜெயம் கூரம்பட்டி மாநகரத்தைச் சேர்ந்த உயர் திருவாளர் ஐயா ஆண்டியவர்கள் ஆண்டியவர்கள் அளிக்கப்பட்ட உண்மையாடிய இரண்டாள் அதே கோவிந்தன் அவர் மேல் கொடுக்க கோவிந்தன் அவர்கள் ஆத்மா சாந்தி அடைந்து இறைவனடி சேருமாறு வாழ்த்திக் கொள்வோம்.
வேதியம் ஐ
அவர்களால் அளிக்கப்பட்ட பண நாடக மேடைக்காக.
வேதியம்.
சரி, எங்கள் தாத்தா வேதவியாசரை அழைக்க வேண்டும்.
ஆமா.